ஹல்லேலூயா. அப்ப நம்மை மாத்திரம் ஆண்டவர் விசேஷமாய் முன்குறித்திருக்கிறார். நம்ம எதற்காக முன்குறித்தார் என்று சொல்லி ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்களே, உங்களுக்கு புரிந்துவிடும். பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்தின் பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமி மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்று படைத்தார். அல்லேலூயா. ஆதாமை முன்குறித்ததுக்கு ஏவாளை முன்குறித்ததுக்கு காரணம் என்னன்னா, வானம், பூமி, இயற்கை, சகல சமுத்திரம், மச்சங்கள் எல்லாவற்றையும் ஆளுகை செய்யும்படி படைத்திருக்கிறார்.